எஸ்பி சரண் சார் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. விஜய் யேசுதாஸ், யுவன் சார் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு படத்தில் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நான் ரொம்ப விரும்புகிற SPB sir, Ilaiyaraaja sir and Yesudas sir, அவங்க 3 பேரோட பசங்களும் அப்படியே பாடியிருக்காங்க இந்த படத்தில். அது பெரிய பிளெஸ்ஸிங்காக நினைக்கிறேன் இந்த படத்துக்கு. என்னோட அசிஸ்டன்ட் மனோஜ் கிருஷ்ணான்னு ஒருத்தர், அவர் வந்து ரொம்ப ரொம்ப வருஷமாக எனக்கு ட்ராக் பாடுவான். அந்த பையன் ரொம்ப நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு இவங்களே சொல்லுவாங்க. பட் சம்டைம்ஸ் சில கம்பல்ஷன்ஸ்க்காக நம்ம சில பேர் சிங்கர் போகலாம் அது இதுன்னு பண்ணுவோம். இந்த படத்தில் அவன் பாடியிருக்கான்.
மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் மற்றும் MRP entertainment தயாரிப்பில் அபிஷான் ஜீவினித் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் டூரிஸ்ட் ஃபேமிலி. இந்த படத்திற்கு ஷான் ரோல்டன் இசையமைத்திருக்காரு. இதுல சசிகுமார், சிம்ரன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
மோகன்ராஜன் மீட் பண்ணணும்னாலே நம்மளுக்கு இந்த ஒர்க் அப்படின்றதே தூக்கி நான் மைண்டில் போட்டு அப்படியே வெளியே போட்டுருவேன். போனால் நான் அபி மோகன் ஐயா உட்காருவோம். உட்காந்துட்டு யாராவது சிசிடிவி கேமரா வச்சு ப்ரொடியூசர்லாம் பார்த்தாங்கன்னா தெரியும், ஐயோ இவனுங்களை நம்பியா விட்டுருக்கோம் அதெல்லாம் அப்படின்னு. ஸோ அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா வந்து ஆர்ட் வந்து ஒரு மகிழ்ச்சியை வந்து நம்ம ஒரு மகிழ்ச்சி தான் மகிழ்ச்சியை கொடுக்க முடியும். சில பேர் ஜாலியாக பாட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே பதட்டத்திலே உட்காந்துருப்பாங்க. அது எப்படி சந்தோஷத்தை கொடுக்க முடியும் அந்த மாதிரி ஒரு பாட்டு? ஸோ நம்ம மகிழ்ச்சியை தான் நம்ம கடத்த முடியும். அண்ட் கலைன்றது நம்மளோட பர்சனல் அப்சர்வேஷன் தான். அந்த மாதிரி 3 பேர் சேர்ந்து அந்த அப்சர்வேஷன் அது சேரும்போது வந்து அது ஒரு ரொம்ப ரொம்ப அருமையான படைப்புகள் கிடைக்கும். அண்ட் நடித்த எல்லாருமே, சிம்ரன் மேம், இவர் மிதுன் அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காரு. நான் சிலதெல்லாம் சொல்லக்கூடாது, அவ்வளோ ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு சீன் இருக்குது. ஒரு 15 நிமிஷம் சீன். ஒருத்தர் இவங்க எல்லாம் அவங்களன்னு போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. அந்த சீன் தான் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சீன். ஒரு பெரிய சீன் ஒன்று வரும் படத்தில், நீங்கள் தேட்டரில் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. அதே மாதிரி நிறைய இயக்குநர்கள் இப்போ பார்த்துட்டு சொன்னாங்க, எல்லாரும் பர்ஃபார்ம் பண்ணாங்க ஒவ்வொருத்தரும். சிம்ரன் மேம், இவர், அந்த குட்டி பையன் கமலேஷ், அவன் என்ன பாடுனா பாடுறான், ஆடுனா ஆடுறான், குதினா குதிச்சிருவான் போல இருக்கு. அவ்வளோ ஒரு துடிப்பான ஒரு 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 குழந்தையா இருக்கான் அவன். ஸோ வந்து இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டர்லேயே பார்த்துருவீங்க, ஒரு குடும்ப வேல்யூஸ் அப்படின்றது வந்து இன்னைக்கு வந்து பழைய விஷயம் மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு முற்றிலும் நான் வந்து அதுக்கு என்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குடும்பங்கள் தான் வந்து நம்மளுக்கு நல்ல விஷயத்த ஞாபகப்படுத்த முடியும். இப்போ என்னோட குடும்பம் இல்லைன்னா நான் இங்கே இருக்க முடியாது, இந்த தொழிலே இருக்க முடியாது முதல்ல. ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க குடும்பம் தானே தடுக்குது இதெல்லாம் அப்படின்னா. உண்மையிலேயே உங்கள் மேலே அன்பு வச்சுக்கிறவங்க எப்படியாவது உங்களை ஒரு, அதாவது உங்களை நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னா முதல்ல அவங்க தான் உங்களை கேள்வி கேட்பாங்க, ஏன் தப்பு பண்ணுற அப்படின்னு. அப்போ உங்களுக்கு வந்து நல்ல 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 விஷயங்கள்லாம் சொல்லி சோப்பு அடிக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் வீழ்ச்சி அடையும் பொழுது நீங்களே ஓகே நான் விழுந்துட்டேன் அப்படின்னு நினைக்கும் போது உங்களை பிடிச்சி தூக்கி இப்படி நிறுத்துவாங்க. அதுதான் குடும்பம்ங்கிறது. அது மனுஷங்களுக்கு தேவையில்லையா அப்படிங்கிறத யோசிங்க. குடும்ப படங்கள் வந்து பெரிய வியாபார படங்களாக இங்கே மாறலைன்னா ஒரு பெரிய ஒரு வேல்யூவில் வந்து நம்மளுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு டெஃபிஷியன்சி வரும். இப்போ ஜென்சி பசங்களாம் அப்படி இருக்காங்க, அப்படி பேசுகிறாங்க, என்ன ப்ரோ புரியல கிரியலன்றீங்களா? ஏன்னா சினிமாவோட தாக்கம் வந்து கண்டிப்பாக அதில் இருக்குது. அதனால அந்த ஃபேமிலி வேல்யூஸை சினிமாலேருந்து கம்ப்ளீட்டாக அழிக்கிறது ஆர் அது வேணான்னு சொல்கிறது வந்து நம்ம ஒரு இண்டஸ்ட்ரியாக நம்ம அதை வந்து கண்டிப்பாக நம்ம வச்சுக்கணும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து எனக்கு ரொம்ப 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 பர்சனலி ரொம்ப நான் ஜெயிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அந்த மாதிரி ஒரு விஷயம் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அந்த படத்தில். ரெண்டாவது விஷயம் வந்து இந்த மனித, அதாவது ஒரு இப்போ தமிழில் படம் பண்ணுறோம், இப்போ பேன் இண்டியாலாம் சொல்கிறாங்கல்ல, எல்லா மொழியிலையும் படம் பண்ணுறாங்க. கொரியன் படம்லாம் நம்ம பார்க்குறோம். எந்த மாதிரி கொரியன் படத்தை பார்க்குறோன்னு யோசிச்சு பாருங்க. அதாவது மொழின்ற அந்த லிமிட்டேஷனுக்குள்ளே இல்லாமல் அந்த மொழியில தான் எடுக்கிறாங்க. அந்த மொழி அந்த அந்த படத்தை லிமிட் பண்ணாமல் அந்த மொழியை தாண்டி இந்த மனித குடும்பத்துக்கிட்ட பேசுகிற படங்களை தான் நம்ம எல்லாருமே பார்க்குறோம். எந்த மொழியாக இருந்தாலும் நம்ம கவலைப்படாமல் பார்க்குறோம். அந்த ரீதியில் டூரிஸ்ட் ஃபேமிலி தமிழ் படமானு கேட்டால் எஸ், தமிழ் படம் தான். ஆனால் அதையும் தாண்டி நம்ம மனித குடும்பத்துக்கான ஒரு அழகான கொண்டாட்டமான அன்பு செய்தியை சொல்ல போகிற மிகச்சிறந்த படமாக இருக்கும். மே வந்து ஒரு ஸ்பெஷலான மாதம், சம்மர் எல்லாருக்கும். ஆனால் எங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது தட் இந்த படம் கண்டிப்பாக கலெக்ஷன் நம்பர்ஸ் அதெல்லாம் அப்புறம், ஆனால் ஜனங்கள் ரொம்ப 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 கொண்டாட போகிற ஒரு படமாக இது இருக்கும். இதை வந்து நான் லப்பர் பந்து பார்க்கும்போது ஃபீல் பண்ண அந்த டேரக்டர் சொன்னேன், நீங்கள் வந்து எதுவுமே கவலைப்படாதீங்க, எப்படி இருந்தாலும் ஓகே இந்த படம் வந்து, ஏன்னா ஃபேமிலி வேல்யூஸ் திரும்ப திரும்ப ஒர்க் ஆகுதுன்றதை நம்ம மக்கள் காட்டிக்கிட்டே இருக்காங்க. அதனால இது இண்டஸ்ட்ரி இம்ப்ரெஸ் பண்ணணும்னோ, இந்த மார்க்கெட்டில் நம்பர் 1 நம்பர் 2ன்னு சொல்லணும்னோ எடுத்த படம் இல்லை. ரசிகர்களை மகிழ்விக்க, அவங்கள நெகிழ வச்சு, அவங்கள சிரிக்க வச்சு, சந்தோஷப்படுத்தி நல்ல விஷயங்களை கடத்துறதுக்கான படமாக தான் அந்த முயற்சியாக தான் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் தான் இந்த மாதிரி படங்களுக்கு எப்பயுமே ஒரு ஒரு வாய்ஸ் இல்லாதவங்களுக்கு வாய்ஸாக எப்பயுமே இருக்கீங்க. அதனால் தமிழ் மீடியா வந்து அந்த விதத்தில் வந்து ரொம்ப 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 பெரிய ஒரு மரியாதையும் ஒரு நன்றி கடனும் எனக்கு இருக்குது. அதே விஷயத்தை இந்த படத்துக்கும் நீங்கள் செய்யணும். இந்த படத்தில் ஒர்க் பண்ண மியூசிக்கில் பாடிய பாடகர்கள் பற்றி கண்டிப்பாக சொல்லணும். எஸ்பி சரண் சார் ஒரு பாட்டு பாடியிருக்காரு, விஜய் யேசுதாஸ், யுவன் சார் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு படத்தில் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நான் ரொம்ப விரும்புகிற SPB sir, Ilaiyaraaja sir and Yesudas sir, அவங்க 3 பேரோட பசங்களும் அப்படியே பாடியிருக்காங்க இந்த படத்தில். அது பெரிய பிளெஸ்ஸிங்காக நினைக்கிறேன் இந்த படத்துக்கு. என்னோட அசிஸ்டன்ட் மனோஜ் கிருஷ்ணான்னு ஒருத்தர், அவர் வந்து ரொம்ப ரொம்ப வருஷமாக எனக்கு ட்ராக் பாடுவான். அந்த பையன் ரொம்ப நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு இவங்களே சொல்லுவாங்க. பட் சம்டைம்ஸ் சில கம்பல்ஷன்ஸ்க்காக நம்ம சில பேர் சிங்கர் போகலாம் அது இதுன்னு பண்ணுவோம். இந்த படத்தில் அவன் பாடியிருக்கான். அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட அசிஸ்டன்ட் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பாடியிருக்கான். அந்த பாட்டை போய் கேட்டு பாருங்க, மனோஜ் கிருஷ்ணான் பேர். அப்புறம் இங்கே வெங்கட் எங்கே இருக்காரு? வெங்கட் இந்த படத்தில் அவர் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. ஸோ அவர் எல்லா ஒரு டீம் பாக்கி இல்லாமல் எல்லா டீம்லையும் வேலை செஞ்சிருக்காரு அவர். ஸோ இந்த இறகுன்ற பாட்டோட ரிப்ரைஸ் வெர்ஷன் அவர் பாடியிருக்காரு. நான் அவர் போன படத்துலையும் வேற ஒரு லாங்குவேஜில் பாடினாரு. அதுக்கும் இதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸாக இருக்குது. மியூசிக்னா அப்படியே ஒரு மூச்சு மாதிரி இருக்குது அவருக்கு. எப்பவுமே ஆசைப்படுறவங்களுக்கு தான் ஒரு விஷயம் கிடைக்கும். எவ்வளோ அறிவு இருந்தாலும் கிடைக்காது. ஆசைப்படுறவங்களுக்கு அது மேலே ஒரு டிவோஷன் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு நீங்கள் இன்னும் நிறைய பெரிய பெரிய பாடல்கள் பாடணும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த பாடல்களை மிக்ஸ் பண்ண அஸ்வின் ஜார்ஜ் ஜான், விவேக் தாமஸ், பாலு தங்கச்சன் எல்லாருமே நீங்கள் கேட்ட எல்லா ஹிட் பாடல்களுக்கும் பெரிய உழைப்பை போடுறாங்க. அவங்களுக்கு என்னோட நன்றி. என்னோட என்டையர் டீம், என்னோட அசிஸ்டன்ட் சபரி கிருஷ்ணா, அவனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த படத்தில் அதாவது வீட்டில் அப்பாவுக்கு பிரச்சனைன்னா அப்பாவுக்கு பிரச்சனை மாதிரி இருக்கும். ஆனால் அப்பா கூட அம்மா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தான் மேஜர் அடி விழும். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு அடி விழுறதோட அசிஸ்டன்ட்ஸ்க்கு தான் ரொம்ப இன்னும் டபுள் ஒர்க் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் ஒரு மிட் நைட் அது இதுன்னு பார்க்காம, சின்ன பசங்க தானே பாவம், அவங்களுக்கும் வந்து ரொம்ப அந்த உழைப்பை போடும்போது சில உடல் ரீதியான கடினங்கள் இருக்கும். ஆனால் துளி கூட எதுவுமே பொருட்படுத்தாமல் இந்த படத்தில் உழைச்சிருக்காங்க. இது எல்லாமே எதனால் அப்படின்னா அபிஷன்ற ஒரு டைரக்டர் டூரிஸ்ட் ஃபேமிலின்ற ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்ததுனால தான். அந்த படத்துக்கான, ஏன்னா இப்போ ஒரு படம் எல்லா படமும் பண்ணுறாங்க, ஒரே பேஷனோட எல்லா படத்துக்கும் கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த படம் அதை லைக் அதை டிசர்வ் பண்ணுது அப்படிங்கிறதுனால ஆசையாக ரொம்ப லவ் பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்கோம். இந்த படத்தை முடிஞ்ச வரைக்கும் பெரிய வியாபார ரீதியான வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுதியான படமாக இருந்தால் இந்த நம்பர் கேம், இந்த நம்பரில் இருக்கிற லாஜிக், இது இவ்வளோ தான் கலெக்ட் பண்ணணும், அதை அவ்வளோ தான் கலெக்ட் பண்ணணுன்றதெல்லாம் உடச்சி ஒரு புது சரித்திரம் நாங்கள் படைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு துணையாக இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.